இந்த பகுதியில் குடியிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் மனதார வாழ்த்துகிறோம். உங்கள் நடுவிலே நான் ஒரு 15 நிமிடங்கள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறேன். இது உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த பூமியில் எத்தனையோ வார்த்தைகளுக்கு நீங்கள் செவி கொடுக்குறீங்க. இன்றைக்கு உங்கள் நடுவில் சொல்லப்படுகிற வார்த்தையை செவி கொடுங்க. நிச்சயம் இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாங்கள் இந்த இடத்துல தெருவில் நின்று வேதத்தில் இருக்கிற வார்த்தைகளை ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, வேதத்தில் ஆண்டவர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். நீங்கள் உலகமெங்கிலும் புறப்பட்டு போய் சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தை இந்த பூமியில வெறும் கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும். ஒரு மாவட்டத்திற்கான தேவன் இயேசு இல்லை, ஒரு தேசத்திற்கான மட்டும் தேவன் அல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜாதி ஜனங்களுக்குமான ஒரு தெய்வம். அவருடைய வார்த்தை இன்றைக்கு உலகம் எங்கிலும் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களுக்கு அறிவிக்க வந்திருக்கிறேன். நீங்கள் இந்த வார்த்தைக்கு செவி கொடுப்பீர்கள் ஆனால் நிச்சயம் இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வேதம் எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த வேத வசனங்களை ஒரு மனுஷன் எழுதவில்லை, அது தேவனே அருளப்பட்ட, மனுஷனுக்காக தேவன் அருளப்பட்ட வார்த்தை அடங்கினது தான் கிறிஸ்தவர்களுடைய வேத புஸ்தகம். அதில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை எல்லாம் உண்மையானது, சத்தியமானது. அதில் வரக்கூடிய சம்பவங்கள், வார்த்தைகள் கட்டுக்கதைகள் அல்ல, மனுஷன் சொல்லுகிற கதைகள் அல்ல, ஏமாற்றுகள் அல்ல. அது உண்மையானது, சத்தியமானது. ஏன் இப்படி சொல்லுகிறேன் அப்படின்னா, வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி இருக்கிறது, நிறைவேறி கொண்டிருக்கிறது, இனியும் நிறைவேற போகிறது. ஆகவே சத்தியமான அந்த வார்த்தையை நீங்க கவனிங்கள். ஆண்டவர் வேதத்தில் யோபு என்கிற ஒரு ஆகமத்தில் இவ்வண்ணமாய் எழுதியிருக்கிறார், அவர் பூமியின் உருண்டையின் மேலே வீற்றிருக்கிறார் என்று சொல்லி. இந்த பூமி உருண்டை என்கிறதை மனுஷன் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பதாக தான் கண்டுபிடித்தார்கள், இந்த பூமி உருண்டை என்று சொல்லி. ஆனா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்து இந்த வேதத்துல பூமியினுடைய வடிவத்தை அவர் தெளிவாக எழுதியிருக்கிறார். அது வரைக்கும் மனிதர்களுக்குள்ளாக ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த பூமி தட்டையானது, நீளமானது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனா ஆராய்ச்சி மூலமா அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமி உருண்டையாயிருக்கிறது என்று சொல்லி. இதே போல நிறைய சான்றுகளை நான் உங்களுக்கு சொல்ல முடியும், ஆனா நேரம் போகல. ஆகவே இயேசு மெய்யான தேவன், அவருடைய வார்த்தை மெய்யான தேவன். ஒருவேளை நீங்க இயேசுவை அறியாமல் இருப்பீர்கள் ஆனால், இயேசு ஒரு தெய்வம் என்று சொல்லி நீங்க நம்பாம இருப்பீர்கள் ஆனால், ஒருவேளை சிலருக்குள்ளாக அப்படி இருக்கும்.
தேவனே கிடையாது அப்படின்னு நீங்க இருப்பீர்களானால், வேதத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் 53:1, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே தேவன் ஒருவர் இந்த பூமியில இருக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. ஒருவேளை நீங்க ஏன் இயேசு கிறிஸ்து தெய்வம் என்று சொல்லுகிறீர்கள் என்று எங்களிடத்துல கேள்வி எழுப்பலாம். ஒருவேளை இந்த கேள்வி உங்க இருதயத்துல இருக்கலாம். நான் ஏன் இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்று சொல்லுகிறேன் அப்படின்னா, ஒரு காலங்களில எங்களுடைய வாழ்க்கையில மிகவும் வேதனைகளும் சேவனை கட்டுகளும் பலகீனத்துல நாங்கள் இருந்தோம். அன்றைக்கு இயேசுவை எங்களுக்கு யாரும் அறிவிக்கல. இயேசு ஒரு மெய்யான தேவன் என்று யாரும் எங்களுக்கு சொல்லி தரல. திடீர்னு எங்க தாய் தகப்பன் பலகீனப்படுவார்கள், வயிறு வீங்கிறோம், கால் வீங்கிறோம், முகம் வீங்கிறோம், பயங்கரமான வலிகளிலே துடிப்பார்கள். பல பரிகாரங்களுக்கு செய்ய பெரியோர்கள் சொல்லுவாங்க, அதை செய்து பார்த்தோம். பல மந்திரவாதிகளிடத்துல போய் பார்த்தோம். யாரும் யாராலையும் எங்களை சுகமாக்க முடியலை, விடுவிக்க முடியலை. அப்போ ஒரு கேள்வி எனக்குள்ளா இருந்துச்சு, தெய்வங்கிறது ஒன்றே கிடையாது. ஏன்னா நாங்கள் அவ்வளோ பக்தியாக இருந்து பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. ஒரு கட்டத்தில் என்னுடைய நாட்களில் நான் இப்படி முடிவு பண்ணேன், தேவன் கிடையாது. தேவன் இருந்தா ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த நஷ்டம், ஏன் இந்த கண்ணீர், ஏன் இந்த வியாதி, ஏன் இந்த வலி, இப்படியெல்லாம் யோசித்து கொண்டு இருந்தோம். அப்பந்தான் ஒரு முறை எங்களுக்கு இயேசு அறிவிக்கப்பட்டார். அப்போ போய் பார்ப்போம் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவனிடத்துல நாங்கள் போனோம். அப்படி போகும்போது அன்றைக்கே எங்கள் வீட்டில் இருந்த சேவனையின் கட்டு அப்படியே உடைகிறதையும் அது தீ கொளுத்தப்பட்டு எரிகிறதையும் நாங்கள் சொப்பனத்தில் பார்த்தோம். ஒரு நம்பிக்கை வந்தது. ஜெபித்த மறுநாள்ல இருந்தே குடும்பத்தில் ஒரு ஆறுதல் சமாதானம் உண்டாயிற்று. உடனே மறுபடியும் இயேசுவை தீவிரமாய் பின்பற்ற ஆரம்பித்தோம். என்னைக்கோ சாக வேண்டிய என்னுடைய பெற்றோர் இன்னைக்கும் 20-25 வருஷத்துக்கு முன்பதாகவே பெற்றோரை பறிகொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருந்துச்சு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க மேல இருந்த எல்லா சேவனை கட்டுகளையும் ஆண்டவர் உடைத்து அதிலிருந்து எங்களை விடுவித்தார். நான் சொல்லுகிற சேவனை கட்டுகளை உடைக்க ஒரே ஒரு தேவனுக்கு தான் வல்லமை உண்டு. அதை நாங்கள் கண்ட தெய்வம் இயேசு கிறிஸ்து என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில நாங்க கண்ட மெய்யான தெய்வம் இயேசு கிறிஸ்து மட்டும். இன்னைக்கு ஒரு மனுஷன் வியாதிப்பட்டா பல மருத்துவமனைகளை பலர் சொல்லுவாங்க, நாங்கள் அங்கே போனோம், எங்களுக்கு சுகமாயிற்று, ஆகையினால உன் பிள்ளையை கூட்டிட்டு போ, உன் புருஷனை கூட்டிட்டு போ, நிச்சயமா பொழைச்சிக்குவாரு, இப்படியெல்லாம் சொல்லுகிறோம். ஆகவே நாங்களும் இந்த மாதிரியான கஷ்டத்திலையும் சேவனை கஷ்டத்திலையும் இந்த மாதிரியான பொல்லாத பலகீனத்திலையும் சிக்கி தவிச்சதுனால, அதிலிருந்து இயேசு எங்களுக்கு சுகம் தந்ததுனால நாங்க உங்களுக்கு சொல்லுகிறோம், எவ்வளவு பெரிய சேவனை கட்டுகளா இருந்தாலும் இயேசு அதை உடைக்க வல்லவராய் இருக்கிறார். அதிலிருந்து சுகத்தை தர இயேசு போதுமானவராய் இருக்கிறார். ஆகவே இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். ஆபத்து நாட்களில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று இயேசு கிறிஸ்து வேதத்தில் எழுதியிருக்கிறார். ஆகவே ஆபத்து நாட்களில் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவரால் பதில் கொடுக்காம இருக்கவே முடியாது, இருந்ததும் கிடையாது. உங்களுடைய நிலைமையை நான் அறியவில்லை, ஆனாலும் வானத்தையும் பூமியும் படைத்த அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் உங்களுடைய பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாம் அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். மனதில் இயேசுவே என் குடும்பத்துல வாருங்க, என் பிள்ளைகளை சுகமாக்குங்க, எங்க வீட்டை ஆசீர்வதிங்கன்னு உண்மையாய் கூப்பிட்டு பாருங்க. காது கொடுத்து உங்களுடைய வேதனைகளை கேட்க ஒரு இயேசு இருக்கிறார். ஆகவே தேவனே கிடையாது என்கிற முடிவுக்கு வந்திருக்கிற உங்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், இயேசு மெய்யான தேவனாய் இருக்கிறார். ஒரு விசை அவரை கூப்பிட்டு பாருங்க. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஏன் வந்தார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிரசங்கிக்கும்படியாய் வந்தார். அவர் இந்த பூமியில வந்து மனிதர்களை பார்த்து சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் பிரசங்கித்தார். நீங்க கவனிங்க, இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்த்து பிரசங்கிக்கும்படி வந்தார். இந்த பூமியில மனம் திரும்ப வேண்டியது அவசியமா இருக்கிறது. எதுல இருந்து மனம் திரும்பணும் அப்படின்னா, வசனம் சொல்லுகிறது, பாவத்திலிருந்து மனம் திரும்பணும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் மனம் திரும்பாமல் தன்னுடைய பாவ வாழ்க்கையே தொடருவானானால் அவன் மேல கர்த்தருடைய சாபங்கள் வரும். இன்னைக்கு அநேக குடும்பத்தின் மேல அந்த சாப கட்டுகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள். ஒரு மனுஷன் பாவத்தை மறைப்பானானால் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுவானானால் இரக்கம் வருவான் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பாவத்தை மன்னிக்கிற ஒரு தேவன் உண்டானால் அவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. இயேசு உங்களுடைய பாவத்தை மன்னித்து பாவத்தினால வந்த, மூதாதையர்கள் செய்த பாவத்தினால வந்த சாபத்தை கூட இயேசு கிறிஸ்து உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து மனம் திரும்புதலை பிரசங்கிக்கும்படி வந்தார். இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு போதகராய் இந்த பூமிக்கு வந்தார். அப்படியே இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து வியாதிஸ்தர்களையும் பிசாசின் கட்டுகளில கட்டப்பட்ட ஜனங்களையும் விடுவிக்கிறவராய் வந்தார். அநேகர் விடுவிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் அவருடைய நாமத்தினால் அப்படிப்பட்ட அற்புதம் பல இடங்களில நடந்து கொண்டே இருக்கிறது. மூன்றாவது எதற்காக வந்தார் அப்படின்னா, பல காரணங்களை சொல்லலாம். சுருக்கமா நான் உங்களுக்கு 3 காரணத்தை சொல்லி என்னுடைய வார்த்தை முடிக்கிறேன். மூன்றாவது எதற்காக வந்தார் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு மனுஷனும் அறிந்தும் அறியாமலும் செய்த எல்லா பாவத்திற்காக அந்த மனுஷனுக்காக தன்னுடைய சரீரத்தையே பலியாக்கும்படி இயேசு கிறிஸ்து வந்தார். அப்படியே சிலுவையை சுமந்து சிலுவையில் அறையப்பட்டு இரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்தார். இதுல இருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்கும்? என் பாவம் எப்படி மன்னிக்கப்படும்? என்னுடைய பாவத்திற்கு இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் எப்படி பரிகாரமாகும் என்று நீங்க நினைக்கலாம். இயேசு கிறிஸ்துவனிடத்துல முழங்கால் படியிட்டு என் குடும்பத்தின் மேல இருக்கிற சாபங்கள் மாறட்டும், நான் இதுவரையிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவத்தை எனக்கு தயவாய் மன்னிங்கப்பா என்று சொல்லி முழங்கால் படியிட்டு இன்னைக்கு கண்ணீரோடு இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்களுடைய பாவத்தின் மன்னிப்புக்காக நீங்க மன்றாடுவீர்களானால் நிச்சயமாய் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவத்தை நிச்சயமாய் மன்னித்து உங்களுக்கு ஒரு பாவ மன்னிப்பை தருவார். பாவ மன்னிப்பை எப்படி பெற வேண்டும் என்று சொன்னால், சபையில வந்து இயேசுதான் மெய்யான தேவன் என்று விசுவாசித்து சபை மூலமாய் கொடுக்கப்படுகிற பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால மூழ்கி ஜலத்துல மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கணும். ஞானஸ்நானம் என்கிறது மத மாற்றத்திற்காக கொடுக்கப்படுகிற ஒன்றல்ல, அது பாவ மன்னிப்புக்காக கொடுக்கப்படுகிறது. தேவனோடு செய்கிற ஒரு உடன்படிக்கையின் அடையாளமாய் இருக்கிறது. இதுவரையிலும் நான் பாவம் செய்தேன் ஆண்டவரே, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், என் பாவத்தெல்லாம் கழுவி என்னை சுத்திகரியும் என்று சொல்ல அடையாளமாக தான் ஞானஸ்நானம் இருக்கிறது. அதே போல இயேசு கிறிஸ்துவனிடத்துல வந்து பரிசுத்தாவியை அவருடைய ஜனங்களுக்கு அவர் கொடுக்கிறார். யார் பரிசுத்தாவி அப்படின்னா தேவனுடைய ஆவிதான் பரிசுத்தாவி. இன்னைக்கு நிறைய பேருக்குள்ளாக செத்தவர்களுடைய ஆவி இருக்கு, பிசாசு பேய்களின் ஆவி, பிசாசுகளின் ஆவிகளை கூட நம்ம சிலருக்குள்ள பார்க்கிறோம். அதனால பாதிக்கப்படுகிறார்கள், அதனால பலகீனப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சில ஆவிகள் இந்த பூமியில இருக்கதான் செய்கிறது. ஆனா எல்லா ஆவிகளும் மொத்தமா பார்த்து பயப்படுகிற மாதிரி ஒரு ஆவியானவர் இருக்கிறார். அவர்தான் கர்த்தருடைய ஆவியானவர். அந்த ஆவியானவர் எந்த மனுஷனுக்குள்ளாய் இருக்கிறாரோ அந்த மனுஷனுக்கு விரோதமாய் எவ்வளவு பயங்கர மாந்திரிக ஏவுதலை அனுப்பினாலும் அந்த மனுஷனை மேற்கொள்ளவே முடியாது. ஆகவே நீங்க இயேசுவை விசுவாசிங்க, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது அவர் சொன்னார், நான் மறுபடியும் இந்த பூமியினுடைய கடைசி நாட்கள்ல மறுபடியும் வருவேன் என்று சொல்லி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துனுடைய வருகையில போகணும்னா ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும், இயேசுதான் மெய்யான தேவன் என்று விசுவாசித்திருக்கணும், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றிருக்கணும். நீங்க நினைக்கலாம், இயேசு வந்தா என்ன, இந்த பூமியினுடைய நாட்கள் முடிந்தா என்னன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். உண்மையில இயேசு கிறிஸ்துனுடைய வருகைக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் உண்டு. இயேசு கிறிஸ்து வரும்போது என்ன நடக்கும் என்றால், 2000 வருஷத்துக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து வந்தது பிரசங்கிக்கும்படியாகவும் நோய்களை சுகமாக்கும்படியாகவும் வந்தார். இனி இயேசு கிறிஸ்து இந்த பூமியினுடைய கடைசி நாட்கள் வரும்போது என்ன நடக்கும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து கொடுத்த வேத வசனத்தின்படி ஒரு மனுஷன் கை கொண்டு அதன்படி நடந்து நீதிமானாய் வாழுவானானால், அந்த மனுஷன் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையில மரித்திருப்பானானால் அவனுடைய கல்லறைகள் திறக்கப்பட்டு ஆத்துமா உயிர்ப்பிக்கப்பட்டு இயேசுவோடு கூட சேர்க்கப்பட்டு இவ்விதமாய் பரலோகத்திற்கு கொண்டு போய் விடப்படும். ஒருவேளை இயேசு கிறிஸ்து வரும்போது அந்த மனுஷன் உயிரோடு இருந்தால் ஒரு நொடி பொழுதுல மறுரூபமாகி இயேசுவோடு கூட சேர்க்கப்பட்டு பரலோகத்துக்கு போவான். இந்த சம்பவம் தான் இயேசு கிறிஸ்துனுடைய வருகையின் கடைசி காலத்துல நடக்க இருக்கிறது. ஆகவே இயேசுவை விசுவாசிப்போம், மனம் திரும்புவோம். அப்போ கடைசி காலத்தினுடைய அடையாளம் ஒரு 8 அடையாளத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும்போது சீசர்களுக்கு சொன்னார். அது அப்படியே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் அதை சொல்லி வாசித்து மட்டும் நான் விடுகிறேன். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளை நீங்க கேள்விப்படுவீர்கள் என்று ஆண்டவர் வேதத்தில் எழுதியிருக்கிறார். நீங்க கவனிப்பீர்கள் ஆனால் பல இடங்களிலே பல தேசங்களுக்குள்ளாக யுத்தங்கள் நடக்கிறது நம்ம கேள்விப்படுகிறோம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனம் எழும்பும், ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள், ஆமீன், ஊர்ல உள்ளூர் பிரச்சனை, உள்ளூர்ல இருக்கிற பெரிய பிரச்சனைகள் பல இடங்களில் காணப்படுகிறது. அதே போல பார்த்தீங்கன்னா பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பல தேசங்களில் பஞ்சங்கள் போயிட்டு இருக்கிறது. பல தேசங்களில் கொள்ளை நோய் காணப்படுகிறது. கடந்த நாட்களில் கொரோனா என்கிற கொள்ளை நோய் பல தேசங்கள், எல்லா தேசங்களிலேயும் வந்தது. அதே போல பூமி அதிர்ச்சிகள் பல இடங்களில் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க கவனித்தால் 2015 வருஷத்திலிருந்து இதுவரையிலும் இந்த 15 ஆண்டுகளுக்குள்ளாக, 10 ஆண்டுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட 1,52,000க்கும் அதிகமான முறை பெரிய பூமி அதிர்ச்சியில இருந்து சின்ன பூமி அதிர்ச்சி வரைக்கும் இந்த பூமியில பூமி அதிர்ச்சிகள் வருகிறது. ஒருவேளை இது இயற்கை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இயற்கையும் தாண்டி இயேசு கிறிஸ்து வருகிறார், நீ மனம் திரும்பு என்று சொல்லி எச்சரிக்கைக்கு ஒரு அடையாளமாய் இவைகள் இருக்கிறது. ஆகவே சீசர்களை பார்த்து ஆண்டவர் இந்த அடையாளங்கள் எல்லாம் சொன்னார். கடைசி அடையாளம் என்னன்னா அநேகருடைய அன்பு தணிந்து போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காலத்துல கூட்டு குடும்பமாய் வாழ்ந்தோம், எல்லாருக்குள்ளாக அன்பு இருந்தது. சித்தப்பா மேல, சித்தி மேல, மைனி மேல, மாமி மேல, மாமனார் மேல, கொழுந்தனார் மேல. இன்னைக்கு அந்த அன்பே இல்லாத அளவுக்கு போயிட்டு, கூட்டு குடும்பமே இல்லாத அளவுக்கு, அப்படி ஒரு வாழ்க்கை வாழ முடியாத நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டு இருக்கிறோம் கடைசி இந்த 100 ஆண்டுகளுக்குள்ளாக. இதுவும் ஆண்டவருடைய வார்த்தை உண்மை என்று சொல்லி அடையாளமாக இருக்கிறது. அதே போல சுவிசேஷம் சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். இயேசு வருவார் என்று ஒவ்வொரு தெருக்களிலேயும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும். நாங்கள் மட்டுமல்ல, உலகத்துல பல இடங்களில மக்கள் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மனம் திரும்புங்கள். இயேசு உங்களை நேசித்த இந்த வார்த்தைகளை உங்க தெருவுக்குள்ள நீங்க கேட்கும்படி எங்களை கொண்டு பேசியிருக்கிறார். மனம் திரும்புங்க. இயேசு மெய்யான தேவன். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை சுகமாக்குவார், சமாதானத்தை தருவார். அதோடு கூட முடிவில் பரலோக ராஜ்யத்தை, நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே இந்த இடத்துல நிற்கிற அமல் சகோதரர் வந்து நிறைவு ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அவருடைய சமூகத்திலே எங்களை அர்ப்பணித்து செபிக்கிறோம் தகப்பனே. பிரசங்கிக்கப்பட்டதான ஒரு வார்த்தை ஆண்டவரே அப்பா, ஒவ்வொருவருக்குள்ளும் கிரியை செய்யும்படியாய் கர்த்தர் இறங்கி கிரியை செய்யும்படியாய் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆன்லைன் மூலமாக ஒவ்வொரு இடங்களும் கேட்கிற ஒவ்வொருடைய மனதில் ஆண்டவரே கர்த்தர் பேசும்படியாய் உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா அவர்களோடு இடைபடும்படியாய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.